Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவின் இன்றைய செயற்பாடானது தவறான ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளதாக சாவகச்சேரியில் மக்கள் செல்வாக்கு மிக்க அரசியல்வாதி ஒருவர் விசனம் வெளியிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தேர்தல் வேட்பாளரான கந்தையா அருந்தவபாலன் இதனை தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். பதவியில் அமர்த்தப்பட்ட வைத்திய அத்தியட்சகர் ஒருவர் பணியில் இருக்கும்போது அதற்கு இன்னொரு வைத்திய அத்தியட்சகர் உரிமை கோரி அவரது கதிரையை பிடுங்கி உட்கார்கின்றார். இதற்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குகின்றது. போதாக்குறைக்கு ஊடகத்தார் எல்லோரும் அதனை நேரலை செய்கின்றார்கள். எங்கள் வருங்கால இளைஞர்களுக்கு நல்ல முன்னுதாரணமாயுது. ஆளுநரே, மாகாண சுகாதார பணிப்பாளரே, பிராந்திய சுகாதார பணிப்பாளரே, இதுதான் உங்கள் நிர்வாக ஆளுமையின் லட்சணமா? நியமனம் செய்யப்பட்ட ஒருவரின் பதவியை வெறிதாக்காது இன்னொருவருக்கு எவ்வாறு நியமனம் வழங்கப்பட்டது? அவசிய தேவை கருதி மேற்கொள்ளப்பட்டிருப்பேன். அதனை வலிதாக்க தாங்கள் மேற்கொண்ட தொடர் நடவடிக்கை என்ன? வருவேன், புறப்பட்டு விட்டேன், இப்போது முருகண்டி என்று நேரலையுடன் வந்து தங்களால் ஆரவாரத்துடன் கொண்டு வந்து பணிக்கமர்த்தப்பட்டவரின் பணிக்கும் கௌரவத்திற்கும் ஊரெல்லாம் காண்பித்து இழுக்கு ஏற்படுத்தப்பட்ட போது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? அவ்வைத்தியருக்கு ஏற்படுத்தப்பட்ட இழுக்கு அவரது பணிக்காலம் முழுவதும் தொடரப்போவது பற்றி உங்களுக்கு கவலையோ அக்கறையோ இல்லை. உங்கள் பலவீனங்களை மற்றவர் தலையில் சுமத்திவிட்டு தப்பிவிடுவதுதான் உங்கள் பணியா? நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் பணியை ஒழுங்காக செய்து வைத்திருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் எழாது தடுத்திருக்க முடியும் அல்லவா? வைத்தியர் அர்ச்சுனாவினால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக, அர்ச்சுனாவால் மேற்கொள்ளப்பட்ட பணி முறைகேடுகள் தொடர்பாக தாங்கள் இதுவரை மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன? நீங்கள் உங்கள் பணியை நேர்த்தியாக செய்திருந்தால் அரசியல்வாதியின் வீட்டில் அவரது எடுபிடிகளின் முன் தலையை குனிந்து கொண்டிருக்க வேண்டியதில்லையே. உங்களின் தலைகுனிவு என்பது உங்கள் துறையில் நேர்மையாக பணிபுரிபவர்களுக்கு மட்டுமல்ல, ஏனைய துறைகளில் உள்ள அதிகாரிகளுக்கும் தலைகுனிவு என்பதை நீங்கள் உணர மாட்டீர்கள். பதவி என்பது வெறும் பெயரினால் அல்ல, செய்யும் பணியினால் தான் பெருமை பெறும் என்பதனை இனி நீங்கள் உணர்ந்தும் பயனில்லை. ஆளுநர் அவர்களே, உங்கள் நியமனம் அரசியல் நியமனம் என்பதும் நீங்கள் அதனை தந்தவர்களுக்கே எப்போதும் விசுவாசமாக செயற்படுவீர்கள் என்பதும் தெரிந்ததே. துர்காபுர அந்தரங்கத்தை பூத கண்ணாடி கொண்டு பார்த்த உங்களுக்கு அன்றாடம் உங்கள் கைபேசியிலும் வீட்டு காணொலியிலும் வந்த அசிங்கங்கள் உங்கள் கண்ணில் படவில்லையா? அல்லது உங்கள் எஜமானார்கள் உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்களா? பதவிக்குரிய கடமைகளை செய்யாமலும் எதிரானவற்றை செய்து கொண்டும் இருப்பதை விட அதனை துறந்து விடுவதே பெருமை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தாயும் ஆஸ்திரேலியாவில் மகனும் ஒரே நாளில் உயிரிழந்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. களனி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் லக்ஷ்மண் சுனில் விஜேசிறியின் மகன் ஆஸ்திரேலியாவில் பணிபுரிகின்ற போது அகால மரணம் அடைந்துள்ளார். மகன் உயிரிழந்த தினத்திலேயே தாயாரும் இலங்கையில் உயிரிழந்துள்ளார். மகனின் இறுதிக்கிரியைகள் இன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் மெல்பர்னில் நடைபெற்றுள்ளன. உயிரிழந்த தாயாரின் இறுதிக்கிரியைகள் இன்று மாலை ஐந்து மணியளவில் களனி பிலப்பட்டிய மயானத்தில் இடம்பெற்றுள்ளது.
உயிரிழந்த மகனுக்கு நாற்பது வயதாகின்ற நிலையில் தாயாருக்கு அறுபத்தி எட்டு வயது என்று தெரிய வந்துள்ளது. இதேவேளை லக்ஷ்மண் சுனில் விஜேசிறி ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பெத்தியகொட அமைப்பாளராக செயற்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மையில் நடத்தப்பட்ட வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் பணிக்கு சமூகமளிக்கும் நிறைவேற்று தரத்திற்கு கீழ் உள்ள அரச ஊழியர்களுக்கு கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி அந்த ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மற்றும் சான்றிதழ்கள் வழங்குவதற்காக ஸ்ரீலங்கா அதிபரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை நிறைவேற்று தரத்திற்கு உள்ளடங்காத அரசாங்க அதிகாரிகளுக்கும் விசேட சம்பள உயர்வு ஒன்றினை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் கடமைக்கு சமூகமளித்த அதிகாரிகளுக்கு மாத்திரம் இந்த சம்பள உயர்வு வழங்கப்படும் இந்த சம்பள உயர்வு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்கால பதவி உயர்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் வகையில் விசேட பாராட்டுச் சான்றிதழ் ஒன்றை வழங்குவதற்கும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை கடந்த ஒன்பதாம் தேதி அங்கீகாரம் வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். கனடாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணத்தை மோசடி செய்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கைது நடவடிக்கை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மோசடி சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பொருளை பிரதேசத்தில் இயங்கும் நிறுவனம் ஒன்று கனடாவில் நிதித்துறையில் தொழில் வழங்குவதாக கூறி பத்து லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளனர். எனினும் வாக்குறுதி அளித்தபடி வேலை வழங்கவில்லை என்று நபரொருவர் பணியகத்துக்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட நிறுவனத்தில் விசாரணை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். குறித்த நிறுவனம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் செல்லுபடியாகும் அனுமதி பத்திரமின்றி நடத்தப்பட்ட சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் என்று விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இதன்படி குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் உட்பட மேலும் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் பத்து லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலிருந்து இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி தெரிவித்துள்ளார். குறித்த மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் பத்தாம் நாளான இன்றைய தினம் அகழ்வாய்வு பணிகள் நிறைவடைந்ததன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு இதனை தெரிவித்துள்ளார். குறித்த மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் பத்தாம் நாளான இன்றைய தினம் அகழ்வாய்வு பணிகள் நிறைவடைந்ததன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்றுடன் இந்த மனித புதைகுழியில் இருந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அனைத்தும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று துப்பாக்கிச் சன்னம் மற்றும் சிறப்பு கோர்வையின் சான்று பொருட்களாக மீட்கப்பட்டுள்ளன. அடுத்து வரும் நாட்களில் இந்த புதைகுழி தொடர்பான சில நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலவரம் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் குழு ஒன்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு நாளைய தினம் செல்லவுள்ளது. குறித்த வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் தொடர்பில் தற்போது சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. வடக்கு சுகாதாரத்துறையில் ஏற்பட்டதாக கூறப்படும் பல்வேறு முறைகேடுகள் தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் archchuna அண்மையில் சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் குறித்த வைத்தியசாலை வைத்தியர்களின் எதிர்ப்பை அடுத்து அவரை இடமாற்றுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
இதனையடுத்து அந்த தீர்மானத்துக்கு பொதுமக்கள் கடும் கண்டனத்தை வெளிப்படுத்தி வைத்தியசாலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அதன் பின்னர் வைத்தியர் ராமநாதன் archchuna கலந்துரையாடலுக்காக கொழும்புக்கு அழைக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக கோபாலமூர்த்தி ரஜீவ் என்பவர் நியமிக்கப்பட்டார். இவ்வாறான சூழலில் இன்றைய தினம் ராமநாதன் archchuna chavakachcheri வைத்தியசாலைக்கு சென்றதை அடுத்து அங்கு அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. தாம் இன்னும் பதவியில் தொடர்வதாக தமக்கு வழங்கப்பட்டுள்ள விடுமுறை நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் இன்றைய தினம் கடமைகளுக்காக திரும்பியுள்ளதாகவும் வைத்தியர் ராமநாதன் archchuna தெரிவித்துள்ளார். அங்கு கடமையாற்றிய கோபாலமூர்த்தி ரஜீவுக்கும் ராமநாதன் archchunaவுக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றிருந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. ஹமாஸ் அமைப்பினரை ஒழிப்பதற்காக காசாவை சுற்றி வளைத்து தாக்கி வரும் இஸ்ரேல் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குடியிருப்பு பகுதியில் நடத்திய தாக்குதலில் நூற்று நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் மேலும் நானூறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசா பகுதியில் இவர்களை சேர்த்து இதுவரை பலியானவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்காக உயர்ந்துள்ளதாகவும் எண்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் காசா போர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் நீடித்து வருவதோடு ஹமாஸ் அமைப்பினரை அழிப்பதற்காக காசாவில் உள்ள பொதுமக்கள் குடியிருப்புகள் மீதும் இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றது. மதுபோதையில் தகராறு செய்த கணவரை தோசைக்கல் மற்றும் சப்பாத்தி கட்டையால் மனைவி அடித்துக் கொன்ற சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக மாவட்டமான மதுரை மேல அனுப்பாண்டி ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் கார்த்திக் மற்றும் கனிமொழி இவர்களுக்கு இரண்டு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இதில் கணவர் கார்த்திக் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னர் சொந்த ஊருக்கு வந்து ஆட்டோ ஓடி வந்துள்ளார். இந்த நிலையில் மதுபோதையில் கார்த்திக் தனது மனைவியுடன் அடிக்கடி தகராறு செய்வதாகவும் குழந்தைகளை சித்திரை செய்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் நேற்றைய தினமும் கார்த்திக் மதுபானம் அருந்திவிட்டு வந்து மனைவியிடம் தகராறு செய்து குழந்தைகளையும் தாக்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கனிமொழி சப்பாத்தி கட்டை மற்றும் தோசைக்கல்லால் கார்த்திகை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். இந்த தகவலை அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து கார்த்திக்கின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இது குறித்து கனிமொழியிடம் போலீசார் விசாரித்த போது குழந்தைகளை கொடுமைப்படுத்தியதால் கொலை செய்துள்ளதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.